மல்லம்மா என்ற பெண்ணுக்கு திருமணம் முடிந்து முதல் முதலாக தன்னுடைய கணவன் வீட்டில் மல்லம்மாவுடைய அப்பா அவளை விட்டுட்டு அங்கிருந்து புறப்படுறாரு. தான் பிறந்ததிலிருந்து அவளோடு இருந்த அனைத்துமே தன் தகப்பனாரோடு போக போகுது என்பது போல் மல்லம்மா விசும்பி அழறா. அப்படி தனிமையின் துயரத்தில் அவள் ஆழ்ந்திருக்கும் போது அந்த வீட்டில் இருக்கிற ஒரு பூனை அவள் பக்கத்தில் வந்து அவளுடைய கால்களில் அதன் முதுகால் பிரியத்தோடு ஒட்டி உராய்ந்து உராய்ந்து குரல் கொடுக்குது. அதை பார்த்ததுமே மல்லம்மாவுடைய முகத்தில் ஒரு மலர்ச்சி ஏற்படுது. துக்கம் என்ற ஒரு கோடியிலிருந்து குதூகலம் என்ற மறுகோடியை உடனே எட்டி தொட முடிவது பெண்மைக்கே உரிய பாங்கு என்று இந்த சிறுகதையுடைய எழுத்தாளர் கி. ராஜநாராயணன் அவர்கள் குறிப்பிடுறாரு. கீரா அவர்களுடைய வாசகர்கள் அவர் எழுதிய கதைகளில் பெண்களை பற்றிய கதைகளை திரட்டி ஒரு தொகுப்பாக கொண்டு வர வேண்டும் என்றும், இது முனைவர் மற்றும் இளம் முனைவர் பட்ட ஆய்வாளர்களுக்கும் பெண்ணியக்காரர்களுக்கும் படித்து பார்க்க வசதியாக இருக்கும் என்றும் ஒரு வேண்டுகோள் விடுக்கிறாங்க. இதற்கிணங்கி பெண் கதாபாத்திரங்களை மையமாக கொண்டு ராஜநாராயணன் அவர்கள் எழுதிய இருபத்தி ஒரு சிறுகதைகள் ஒரு தொகுப்பாக கொண்டு வரப்பட்டது. இது அன்னம் பதிப்பகம் வெளியிட்டிருக்காங்க. பெண்களுடைய கனவுகள், கடும் உழைப்பு, அந்தரங்க வலிகள், தனிமை, ஏக்கங்கள், குடும்பம் என்ற அமைப்பில் அவர்களுடைய பெரும் பங்கு, இவைகளை பற்றி இந்த கதைகள் கரிசல் காட்டின் வெப்பத்தையும் வியர்வையின் ஈரத்தையும் சுமந்தபடி நம்மோடு உரையாடி பயணிக்குது. இந்த புத்தகவனம் சேனலுக்கு மறுபடியும் உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறேன். நான் ஜெயந்த். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற புத்தகம் எழுத்தாளர் கி. ராஜநாராயணன் அவர்களுடைய பெண் கதைகள் என்ற சிறுகதை தொகுப்பு. இந்த தொகுப்பில் இடம்பெற்றுள்ள கதைகளில் ஜூலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு சாந்தி இதழில் வெளியான பேதை என்ற சிறுகதை என்னை ரொம்பவே பாதித்தது. இது ஒரு ஹாண்டிங்கான டிஸ்டர்பிங்கான தீம் இருக்கக்கூடிய படைப்பாக எனக்கு பட்டது. இந்த கதையை பற்றி சொல்லணும்னா, பருத்தி வெடிக்கிற காலத்தில் அந்த கிராமத்துக்கு பருத்தி எடுக்க வர நூற்றுக்கணக்கான வலசைக்கார பெண்களில் பேச்சியும் ஒருத்தி. அவ ஒரு தெளிவான மனநிலை இல்லாத பைத்தியக்காரி மாதிரி அங்கே சுற்றிட்டு இருப்பாள். பார்ப்பதற்கும் எந்த விதமான அழகும் இல்லாத தோற்றம். ஒரு இரவு வேளையில் அந்த கிராமத்தில் இருக்கிற ஒரு வேப்ப மரத்துக்கு கீழே அவள் படுத்து உறங்கிட்டு இருப்பா. அப்போ முகமறியாத ஒருவனால் அவள் பாலியல் தாக்குதலுக்கு உள்ளாகிறான். இந்த சம்பவம் நடந்து சில மாதங்களுக்கு பிற்பாடு பேச்சி கர்ப்பம் அடைஞ்சிடறான்.
அந்த செய்தி ஊர் முழுக்க பரவுது. அங்கே இருக்கிற கிராமத்து மனிதர்களுக்கிடையே அது ஒரு பெரிய பரபரப்பையும் பீதியும் உண்டாக்குது. பேச்சியுடைய குடும்பத்தார் அங்கே வந்து அவளை ரொம்ப கொடூரமாக அடித்து உதைத்து அவளுடைய அந்த நிலைமைக்கு யார் காரணம் அப்படின்னு அவளை கேட்டு கேட்டு துன்புறுத்துறாங்க. ஆனால் அவகிட்ட இருந்து எந்த விதமான ஒரு பதிலையும் அவங்களால வாங்க முடியல. ஏன்னா அவளுக்கே அந்த பதில் தெரியாது அப்படிங்கிறது தான் உண்மை. கடைசியில் வேறு வழி இல்லாமல் அவளை அங்கேயே உதறி தள்ளிட்டு அவங்க எல்லாருமே கிளம்பி போயிடுறாங்க. பேச்சியும் தன்னுடைய குடும்பத்தார் பின்னாடி போகாமல் அந்த கிராமத்திலே தங்கி அங்கே இருக்கிற சில வீடுகளில் சின்ன சின்ன வேலைகள் செய்து அவளுடைய நாட்களை கழித்துட்டு வரா. ஒரு நாள் அவளுக்கு குழந்தை பிறக்குது. எல்லாரும் ஆச்சரியப்படுற விதத்தில் அந்த குழந்தை மிக அழகாக இருக்கு. அதற்கு பிற்பாடு பேச்சிக்கு இருந்த அந்த பைத்தியக்கார கலை அவளை விட்டு முழுமையாக நீங்கி விட்டதாக எல்லாருக்கும் தோணுது. அவளும் தன்னுடைய குழந்தைய ரொம்ப பாசத்தோடு வளர்க்குறா. குழந்தை மிக ஆரோக்கியமாக வளருது. தாயின் உள்ளம் மகிழ்ச்சியால் பூரிப்படையுது. ஆனால் அந்த மகிழ்ச்சி நீண்ட நாட்களுக்கு நீடிக்கல. டிப்தீரியா நோயால் பாதிக்கப்பட்டு அந்த குழந்தை உயிரிழந்துருது. தன்னுடைய செல்வத்தின் மரணத்தை ஏற்றுக்கொள்ள பேச்சி மறுக்கிறா. மீண்டும் ஒரு பித்து நிலைக்குள்ள அவ போறா. அந்த குழந்தையுடைய சடலத்தை சுடுகாட்டில் கொண்டு போய் அடக்கம் செய்யணும் அப்படிங்கிறதுக்காக ஊர் மக்கள் அவகிட்ட கேட்கும்போது அவ அதை தர மறுக்கிறா. மூன்று நான்கு நாட்களுக்கு பிற்பாடு அந்த உடல் ஒரு அழுகிய நிலையை அடையுது. அதனால வேற வழி இல்லாம அந்த அழுகிய உடலை அவகிட்ட இருந்து வலுக்கட்டாயமா வாங்கி அந்த கிராமத்து மக்கள் சுடுகாட்டில் போய் அடக்கம் செய்யறாங்க. பேச்சியை கொண்டு போய் அவளுடைய ஊர்ல ஒரு வீட்டில் அடைச்சி வச்சிடுறாங்க. அங்கிருந்து எப்படியோ அவ தப்பிச்சிடுறா. உடலில் ஆடையே இல்லாம நிர்வாண கோலத்துல அங்கிருந்து ஓடி வந்து கடைசியில அந்த சுடுகாட்டை வந்து அடையிறா. அங்க தன்னுடைய குழந்தை புதைக்கப்பட்ட இடத்தை தோண்டி மீண்டும் அந்த சடலத்தை வெளியில் எடுக்கிறா. அந்த உடலை பார்த்த உடனே அவ சத்தம் போட்டு சிரிக்கிறா. அப்போ திடீர்னு அவளுக்குள்ள ஒரு தாங்க முடியாத பசி ஏற்படுது. பக்கத்துல ஒரு பிரேதம் எரிஞ்சிட்டு இருக்கு. அந்த உடலின் ஒரு பகுதியை ஒரு குச்சியோட உதவி கொண்டு தன்னுடைய கையில் எடுத்து ஏதோ ஒரு மரச்சீனி கிழங்க சாப்பிட்ற மாதிரி அந்த மாமிச துண்டுகளை அவ உண்ண தொடங்குறா. அப்படி அந்த நாளிலிருந்து பேச்சின் வாழ்க்கை வேற ஒரு பரிமாணத்தை அடையுது. அந்த கிராமத்திலிருந்து சிறிது தொலைவில் இருக்கிற பெரிய உடன்காட்டில் பாம்பு புத்துகள் சூழ்ந்த உடை மரத்துக்கு மேலே இருந்தபடி அவள் வாழ்ந்துட்டு வரா. பகல் நேரத்தில் அவள் எங்கே இருக்கான்னு யாருக்குமே தெரியாது. ஒரு கூகை மாதிரி பகல் பொழுதுல அவள் வெளிப்படவே மாட்டான். நரகத்தின் நாற்றம் கொண்ட அந்த குழந்தையின் சிறிய எலும்பு கோர்வையை தன்னுடைய மார்போடு சேர்த்து அணைத்து கொண்டு அந்த கிராமத்து தெருக்கள்ல நடுராத்திரிக்கு மேலே பேச்சி பயங்கரமாக குலவையிட்டு கொண்டே அலைந்து திரிவா. அந்த அர்த்த ராத்திரியில அவளுடைய குலவை சத்தத்தை கேட்கும்போது அந்த கிராமத்து மக்களுடைய உடலில் இருக்கும் மயிர்கள் பயத்தால் சிலிர்த்து நிற்கும். அவ்வளவு பயங்கரமான ஒலி அது. அவளுக்கு பசி ஏற்படும் போது சுடுகாட்டில் எரிந்து கொண்டிருக்கும் பிணங்களின் மாமிச துண்டுகளை உணவாக உட்கொள்வா. அவை கிடைக்காத நேரங்களில் உடங்காட்டில் இருக்கிற கத்தாழையை உண்டு தன்னுடைய வாழ்க்கையை நகர்த்திட்டு வருவா. இதை படிக்கும்போது நமக்குள்ள ஒரு பயத்தை இது ஏற்படுத்தினாலும் பேச்சுக்கு இழைக்கப்பட்ட அநீதியின் பெரும் துயரத்தை தான் இந்த படைப்பு நமக்கு எடுத்து காட்டுது.
இந்த கதை தொடர்ந்து முன்னகரும் போது அந்த துயரம் நம்முடைய மனதில் மிக ஆழமாக வேரூன்றி பரவுது. அதிலும் குறிப்பாக இந்த கதையுடைய கடைசி சில வரிகளை வாசிக்கும் போது நமக்குள்ள ஒரு மிகப்பெரிய பாதிப்பு அதை ஏற்படுத்துது. இந்த சிறுகதையை முழுமையாக நீங்கள் வாசிச்சு பாருங்க. நான் சொன்னதை விட ஆயிரம் மடங்கு தத்ரூபமாக அந்த உணர்வை கீரா அவர்கள் தன்னுடைய எழுத்து மூலமாக ஏற்படுத்தியிருப்பார். வாசிப்பு மூலமாக மட்டும்தான் இந்த கதை நல்கக்கூடிய ஒரு விதமான சோகம் கலந்த அமானுஷ்ய உணர்வை நம்மளால் முழுமையாக உணர முடியும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றில் கீரா அவர்கள் எழுதி வெளியான சிறுகதை குரு பூஜை. இந்த கதையும் என்னை ரொம்ப கவர்ந்தது. திருவிழா நாட்களில் மலைச்சாமி முருகன் கோவிலை சுற்றியும் மக்கள் குரு பூஜை சாப்பாடு கொடுக்கறது வழக்கம். அப்படி கொடுக்கப்படும் சாப்பாட்டில் முதல் சலுகை பண்டாரம் பரதேசிகளுக்கு தான். இத்தனை பரதேசிகளுக்கு சாப்பாடு போடுறேன் அப்படின்னு குரு பூஜையை கொடுப்பதற்கு முன்பே நேர்ந்து கொள்வாங்க. அந்த சமயத்தில் நிறைய மக்கள் இப்படி நேர்ந்து கொள்றதால அளவுக்கு மிக அதிகமாகவே சாப்பாடு கொடுக்கப்படும். இதனாலே அந்த நாளில் பண்டாரம் பரதேசிகளுக்கு கிராக்கி ரொம்ப அதிகமாக இருக்கும். பல இடங்களிலிருந்து வரும் சாப்பாட்டை இறக்குமதி பண்ணி வயிறு நிரம்பி போய் அதுக்கு மேலே சாப்பிடவே முடியாது அப்படிங்கிற நிலையில இந்த பரதேசிகள் ஓடி போய் ஒளிஞ்சிருவாங்க. அவங்கள தேடி கண்டுபிடிச்சி காலில் விழுந்து வாங்க சாமி, சாப்பிடுங்க சாமி, சாப்பிடுங்க சாமின்னு கெஞ்சி கூத்தாடி கூட்டிகிட்டு வர வேண்டியது இருக்கும். ரொம்ப வற்புறுத்துனா அதில் சில பேர் அவங்க வாயில விரல் விட்டு அதற்கு முன்பு உண்ட உணவையெல்லாம் வாமிட் பண்ணிட்டு எதுவுமே நடக்காத மாதிரி வாயை கொப்பளிச்சுட்டு மறுபடியும் புதிய சாப்பாடு சாப்பிட கிளம்பி வந்துடுவாங்க. இந்த மாதிரியான நகைச்சுவையெல்லாம் நடக்கும். சிவகாமி ஆச்சிக்கு அறுபது வயதுக்கு பக்கத்தில் இருக்கும். அவங்க தன்னுடைய பேரனுக்காக குரு பூஜை சாப்பாடு கொடுக்கறதாக நேர்ந்து கொண்டிருப்பாங்க. வீட்டிலிருந்தே சாப்பாடை சமைச்சு கொண்டு போயிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணி அந்த சாப்பாடை கட்டிட்டு அவங்க வீட்டிலிருந்து ஐந்து கல் தொலைவில் இருக்கிற கோவிலை நோக்கி நடக்க தொடங்குவாங்க. மூன்று கல் தொலைவை அடைந்ததும் அங்கே மயில்மேடு அப்படிங்கிற ஒரு இடம் இருக்குது. சிவகாமி ஆச்சியுடைய சிறு வயதில் அந்த மயில்மேடுங்கிற இடத்தை சுற்றியும் அழகான சிறைக்காடு இருக்கும். மயில்மேட்டு சிறைக்காடு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பகுதி முழுக்கவே மயில் இறகுகள் சிதறி கிடக்கும். கூட்டம் கூட்டமாக மயில்கள் சுற்றி திரியும். ஆனால் இப்போ அந்த இடமே உருக்குலைந்து போயிருக்கும். அதற்கு காரணம், ஒரு சமயத்தில் அங்கே பிண்ணாக்கு பஞ்சம் ஏற்பட்டிருக்கும். அப்போ அங்கே இருந்த மக்கள் பசி கொடுமை தாங்காம அங்கே விழுந்து கிடக்கிற காய்ந்த சுள்ளிகள், பச்சை மரங்களுடைய விறகுகள் இதெல்லாம் விற்று பிண்ணாக்கு வாங்கி அதை உணவாக உட்கொண்டு வருவாங்க. ஆனால் எவ்வளோ நாள் தான் பிண்ணாக்கே சாப்பிட்டுட்டு இருக்க முடியும்? அதனால் ஒரு கட்டத்தில் அந்த காடுகளில் சுதந்திரமாக சுற்றி திரிந்த மயில்களுடைய முட்டைகளையும் ருசி பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. இதனால அங்கே இருக்கிற மயில்களோட எண்ணிக்கை கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாயிட்டு வரும். பிற்பாடு மீதம் இருக்கிற மயில்களும் அந்த இடத்தை காலி செய்து வேற காடுகளை நோக்கி போயிடும். இப்போ மயில் மேடுங்கிற பெயர் மட்டும்தான் அங்கே இருக்கும். மயில்களும் இல்லை, சிறை காடுகளும் இல்லை. சிவகாமி ஆச்சி அந்த இடத்துல சிறிது நேரம் இளைப்பாறிய பிறகு மீண்டும் அவங்களுடைய பயணத்தை தொடருவாங்க. ஒரு வழியாக கடைசியில் அந்த திருவிழா நடக்கிற இடத்த வந்து அடைஞ்சிருவாங்க. கோவிலுக்கு போய் பூஜையும் அர்ச்சனையும் முடிச்சுட்டு வெளியில் வருவாங்க.
இப்போ அங்கே இருக்கிற பண்டாரங்களுக்கு அவங்க சாப்பாடு கொடுக்கணும். பார்த்தா கண்ட மேனிக்கு கண்ட கண்ட இடத்துல சாப்பாடு நடந்துட்டு இருக்கும். அந்த கூட்டத்திலிருந்து ஒரு இளம் பண்டாரம் ஆச்சியை நோக்கி நடந்து வருவார். அதை பார்த்தோன்னா ஆச்சிக்கும் ரொம்ப சந்தோஷமாயிரும். முருகரே நம்மளுக்கு ஒரு ஆளை காமிச்சு கொடுத்துருக்காரு அப்படின்னு நினச்சிப்பாங்க. இவர் பக்கத்தில் வந்துட்டு என்ன கொண்டு வந்திருக்க அப்படின்னு கேட்பார். இவங்க சொல்லுவாங்க, உங்களுக்கு சாப்பாடு கொண்டு வந்திருக்கேன் சாமி அப்படிம்பாங்க. எத்தனை பேருக்கு அப்படின்னு கேட்பார். இந்த கேள்வி ஆச்சியை சங்கடப்படுத்தும். இருந்தாலும் சொல்லுவாங்க, என்னால் அஞ்சு பேருக்கு மட்டும்தான் சாப்பாடு போட முடியும் அப்படிம்பாங்க. உடனே இவர், சரி பாட்டி, ஒரு சாப்பாட்டுக்கு அஞ்சு ரூபா, அஞ்சு சாப்பாட்டுக்கு இருபத்தஞ்சு ரூபா இருந்தால் சொல்லு அப்படிம்பாரு. ஆச்சி சிரிப்பாங்க, ஏதோ விளையாடுறாரு போல இருக்கு அப்படின்னு நினச்சிட்டு இலையை விரித்து தண்ணி தெளித்து சாப்பாடு பரிமாற தொடங்குவாங்க. இந்த நேரத்துக்கெல்லாம் வேற சில பண்டாரங்களும் அங்கே வந்து சேர்ந்துருவாங்க. ஆச்சி சொல்லுவாங்க, சாமி ஏதாவது குத்தம் குறை இருந்தால் மன்னிச்சு இந்த சாப்பாட்டை ஏற்றுக்கங்க அப்படின்னு சொல்லி கீழே விழுந்து வணங்குவாங்க. இந்த பண்டாரங்க ஒருத்தர் முகத்தை ஒருத்தர் ரொம்ப ஆச்சரியத்தோடு பார்த்துப்பாங்க. ரொம்ப பொல்லாத கிழவியாக இருக்கும் போல இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருக்கும் அவங்களுடைய பார்வை. அதில் ஒரு சீனியர் பண்டாரம் சொல்லுவார், அஞ்சு அஞ்சு ரூபா கொடுத்தா சாப்பிட்றோம், இல்லாட்டி சாப்பாடு எடுத்துகிட்டு போய் சேரு அப்படிம்பாரு. அப்போ தான் இவங்களுக்கு விளங்கும், இது விளையாட்டு இல்லை, உண்மையாலுமே காசு கொடுத்தா தான் இவங்க சாப்பிடுவாங்க அப்படின்னு. இவங்களும் எவ்வளோ கெஞ்சி பார்ப்பாங்க, அழுது பார்ப்பாங்க, காசு கொடுத்தா சாப்பிட்றோம் அப்படின்னு தீர்மானமாக சொல்லிடுவாங்க. இறை பக்தியை கூட மனிதன் தன்னுடைய பண தேவைக்கேற்ற மாதிரியும் தன்னுடைய ஆசைக்கேற்ற மாதிரியும் எப்படியெல்லாம் மாற்றி வச்சிருக்கான் அப்படிங்கிறத ஆட்சியை உணருவாங்க. இந்த காலத்தில் குரு பூஜை சாப்பாடு கொடுக்கும் நிகழ்வு எப்படி அரங்கேறுது அப்படிங்கிறதையும் தன்னுடைய கண் முன்னாடியே அவங்க பார்ப்பாங்க. அது ரொம்ப விவரமாக இந்த கதையுடைய கடைசி சில பகுதிகளில் கீரா அவர்கள் எழுதியிருப்பார். படிக்கிறதுக்கு ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு பகுதியாக அது இருந்தது. மிக நகைச்சுவையாகவும் அதே நேரத்தில் நம்மளை ஆழமாக சிந்திக்க வைக்கக்கூடிய ஒரு சிறுகதையாகவும் எனக்கு இது பட்டது. இந்த தொகுப்பில் இடம்பெற்றிருக்கிற பிற கதைகளில் எனக்கு ரொம்ப பிடிச்ச இன்னொன்று கனிவு என்ற சிறுகதை. கணவன் மனைவி இருவருக்கும் இடையே வரக்கூடிய அந்த ஊடலையும் பிரிவு துயரையும் அன்பையும் பற்றி ரொம்ப அழகாக பேசுகிற கதை இது. வேலை, வேலையே வாழ்க்கை, கன்னிமை இந்த ரெண்டு கதைகளும் பெண்களுடைய கடும் உழைப்பை பற்றியும் குடும்பத்தில் அவர்களுடைய பெரும் பங்கை பற்றியும் பேசுகிற கதைகள். புவனம் என்ற சிறுகதையும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. தையல் தொழில் செய்து தன்னுடைய தூரத்து உறவினர் வீட்டில் வாழ்ந்து வரும் புவனா என்ற பதினான்கு வயது சிறுமிக்கும் அந்த வீட்டுக்கு வர ஒரு விருந்தினருக்கும் இடையே நடக்கக்கூடிய உரையாடல் தான் இந்த கதையுடைய முக்கியமான தீம். இதுவும் மனசை ரொம்ப தொடர ஒரு கதையாக எனக்கு பட்டது. இவை மட்டும் இல்லாமல் இந்த தொகுப்பில் இடம்பெற்றிருக்கிற எல்லா கதைகளுமே ஏதோ ஒரு விதத்தில் ரசிக்கும்படியாக எனக்கு தோன்றியது. இந்த புத்தகத்தை நீங்களும் படித்து பாருங்கள். படிச்சுட்டு உங்களுடைய வாசிப்பு அனுபவத்தை இந்த சேனல் மூலமாக என் கூட பகிர்ந்துக்கணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த சேனலுக்கு இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். மறுபடியும் அடுத்த வீடியோவில் இன்னொரு சிறப்பான புத்தகத்தோடு நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.